உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை புரிய வைக்க இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு கொதிக்கிற பாத்திரத்தில் ஒரு முட்டையை போட்டால் அந்த முட்டை கடினமாக மாறிடும். அதே கொதிக்கிற தண்ணீரில் ஒரு உருளைக்கிழங்கை போட்டால் அது மெது மெதுவுன்னு ஆயிரும். இங்கே கவனித்து பாருங்க, கொதி தண்ணி ஒன்று தான், ஆனால் அதில் போடக்கூடிய பொருட்கள் வெவ்வேறு. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த சமூகம் இந்த கொதி தண்ணி மாதிரி தான். ஒரு நேரத்தில் உங்களை தூக்கி வச்சு கொண்டாடும், அதே சில நேரத்தில் உங்களை இறக்கி விட்டு கொண்டாடும். இந்த சமூகத்தை நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கோங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் தான் இந்த சமூகத்தை கையாள வேண்டுமே என இந்த சமூகம் உங்களை கையாள விடக்கூடாது.